ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் அனைவருக்கும் மதிய வணக்கம். மதியானம் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா? வாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்னோட லைவ்ல கலந்துக்கோங்க. லைவ்ல பேசலாம் வாங்க. வாங்க வாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவுக்கு வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. யாரோ ஒருத்தவங்க வந்திருக்கீங்க, ஒரு வியூ காட்டுது. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதியானம் சாப்பிட்டீங்களாங்க ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க.
ஜெயசூர்யா ஹாய் அக்கா. ஹாய் தங்கம், வாங்கடா தங்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாடா? மதியானம் சாப்பிட்டீங்களாடா? வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? பாருங்க, மெசேஜ் ஃபார் ஹோல்டுன்னு வந்துருச்சு பாருங்க. இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளேயே இப்படி மெசேஜ் ஃபார் ஹோல்டுன்னு வந்துருச்சு பாருங்க. இங்கே செம மழை அக்கா. இங்க மழை இல்லடா தங்கம். இப்பதான் மழை வர்ற மாதிரி மேகமா இருக்குது. காணோம் மழை. மழையே இல்லை. இங்கெல்லாம் மழை வந்தாதான்ப்பா காட்டுல விவசாயம் பண்றதுக்கெல்லாம். மழை காலத்துல மழையே வரல, என்னமோ தெரியல. ஏன் இப்படி பண்ணுதுன்னு தெரியலைங்களே. இந்த லைவுக்கு என்னதான் ஆச்சு? ஒரு வியூவர்ஸ் கூட கொண்டு போக மாட்டேங்குது லைவை. இப்படி பண்ணுதே. மாமா வேலைக்கு போயிட்டாங்களா அக்கா? இல்ல தங்கம், மதியானம் சாப்பாட்டுக்கு வந்திருக்காங்க, சாப்பிட்டு படுத்திருக்காங்க.
எனக்கு வேலை இல்லைம்மா. வேலை இல்லை. வேலை இருந்துச்சுன்னா வீட்டில் இருக்க மாட்டேன், போயிடுவேன். வேலை இல்லைப்பா. சரி அக்கா, ஓகே ஓகேப்பா. எனக்கு இருபத்தி மூணு வயது அக்கா. அப்படியே தங்கம். சரி சரிம்மா, சந்தோஷம் சந்தோஷம். அக்கா எனக்கு இருபத்தி மூணாம் தேதி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க அக்கா. கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன்ப்பா. கண்டிப்பா சொல்றேன் தங்கம்.
சசிகுமார் ஹாய் அக்கா, மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேன் தங்கம். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களா? ஹலோ, ஃபர்ஸ்ட் லைக் போட்டாச்சு அக்கா. Thank you தேங்க்யூப்பா, thank you. Jayasurya அக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன் தங்கம். இப்பதான் சாப்பிட்டேன். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, என்னது சாம்பாருங்க. மிளகா கிள்ளி சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரியலுங்க. ஜாகிர் ஹுசேன் வாங்க வாங்க. ஃபர்ஸ்ட் லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அக்காவுக்கு லைக் போட்டேன். நன்றி நன்றிங்க நன்றிங்க நன்றி. சந்தோஷம். நான் சொல்லாமே நீங்க லைக் போட்டதுக்கு. நாட்டை ஆண்டவன் என்ன கிராமத்து அழகியே நலமா? மதிய உணவு ஆகிவிட்டதா? மதிய உணவு ஆகிவிட்டதுங்க. நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நாட்டையெல்லாம் எப்படி ஆண்டுட்டு இருக்கீங்க? நல்லா போய்கிட்டு இருக்கா? சூப்பரா சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு தான் உட்காந்துருக்கேன். லைவு ரெண்டு நாளா நம்ம லைவ் வந்து ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு. ஒரு களை கட்டவே இல்லை. ஏன் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? என்ன காரணம்? அக்கா லெமன் ரைஸ் மட்டன் கிரேவி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தங்கம், சூப்பரா சாப்பிட்டேன். த்ரீ லைக், thank you தேங்க்யூங்க. நன்றி நன்றி. மூணாவது லைக் போட்டதுக்கு. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நானும் இடுப்பு வலிக்கு உங்களுக்காக தானே உட்காந்துருக்கேன். எனக்கு கொஞ்சம் லைக் பண்ண மாட்டீங்களா? ஆ சொல்லுங்க. உங்களையெல்லாம் நம்பி தானே இருக்கோம். உங்களையெல்லாம் நம்பி இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்க துரோகம் பண்ணலாமா? ம் சப்போர்ட் பண்ணாதானே ஆகும். நமக்கு என்னன்னு இருந்தீங்கன்னா என்ன பண்ண முடியும்? தங்களுடைய பேச்சு தோர தோரணையாக மாற்றவும். பேச்சு தோரணையை மாற்றவும். என்ன தோரணைன்னு சொல்லுங்க, புரியுற மாதிரி சொல்லுங்க, மாத்திக்கிறேன்.
நான் நாலாவது லைக் போட்டேன் அக்கா. நன்றி நன்றி தங்கம். சந்தோஷம் சந்தோஷம். நாலாவது நாலு லைக் போட்டதுக்கு. ஆட்டம் பாட்டம் எதுவுமே இல்லையே அப்படிங்களா? என்ன ஆட்டம் என்ன பாட்டம் சொல்லுங்க. நீங்க ஆட்டம் பாட்டமா கேள்வி போட்டீங்கன்னா நானும் ஆட்டம் பாட்டமா பதில் சொல்லுவேன். நீங்க சைலண்டா எதுவுமே இல்லாம எழுதி எழுதி போடுறீங்க. நான் அதை படிச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன். ஆ சொல்லுங்க, என்ன ஆட்டம் என்ன பாட்டம்? எல்லா லைவ்லயும் ஆட்டம் பாட்டத்தோட தான் லைவ் போடுறாங்களுங்களா? அப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் வியூவர்ஸ் போகுமா? சைலண்டா இருக்கிறவங்களுக்கு வியூவர்ஸ் போகாதா? ஏன் என்ன காரணம்? அக்கா ஹோம் டூர் போடுங்க. கண்டிப்பா போடுறேன் தங்கம், ஒரு நாள் போடுறேன். ஹோம் டூர் போடுற அளவுக்கு என்ன இருக்கு? கண்டிப்பா போடுறேங்க ஹோம் டூர். எங்கள் வாய்ஸ் உங்களுக்கு கேட்காதே. வாய்ஸ் கேட்காட்டியும் எழுதி போடுறீங்களே, நல்லா லைன் லைனா எழுதி போடுங்க. இல்லையே தங்கம், ஏன் அப்படி சொல்றீங்க? ஜெயசூர்யா லக்ஷ்மண் thank you. நன்றி நன்றி. உங்களுக்கும் என்னோட ஹார்ட், ஸ்மால் ஹார்ட். இயேசு நினைப்பதாய் எல்லாம் எழுதுவதற்கு பக்கங்கள் பத்தாது. அப்படிங்களா? பத்துற அளவுக்கு எழுதி விடுங்க. சாரி, தவணா தவறான பதிவு. அப்படிங்களா? சரி, சரியான பதிவு போடுங்க.
சரி தங்கம், போயிட்டு வாங்க. இரவு லைவ்ல பார்க்கலாம் வாங்க. நாங்கள் நினைப்பதை எல்லாம் எழுதுவதற்கு பக்கங்கள் பத்தாது. பத்திரம் வரைக்கும் எழுதி போடுங்க, எழுதி போடுங்க. பத்திரம் வரைக்கும் எழுதுங்க. ஜாகிர் ஹுசைன், I am Akshara. பையன் இல்ல பொண்ணு. நான் பொள்ளாச்சி. சூப்பர் சூப்பர் தங்கம், சூப்பர் தங்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படிம்மா இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாடா? இதுல வந்து ஜாகிர் ஹுசைன்னு வரவும் நான் பையன் நினைச்சிட்டேன்ப்பா. பரவாயில்ல. பொள்ளாச்சி ஜெயராமன் மருமகள் வந்திருக்கா பாருங்கள். அப்படிங்களா? சரிங்க சரிங்க, பாத்துறேன். என்னப்பா எல்லாரும் ஆறு பேர் காட்டுது வியூஸ், யாருமே சேட் பண்ண மாட்டேங்கிறீங்களே. சேட் பண்றீங்களா? லைவ் கட் பண்ணிக்கிட்டுமா சொல்லுங்க. சும்மா பொழப்பத்தை போய் நான் உட்காந்துருக்கேன், நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. அக்ஷரா, பத்திரமாக இருங்க. நீங்க இருக்கிற ஊர் இடம் சரியில்லை. பார்த்து சூதானமா இருங்கடா.
ஏன் அப்படி சொல்றீங்க? நீங்க போய் என்ன நேர்லயா பார்த்தீங்க இடம் சரியில்லைன்னு? எல்லா இடமும் அப்படி இருந்துருமா? மெசேஜ் ஃபார் ஹோல்டுன்னு வந்துருச்சு. படிக்க முடியாது இனி. அரை மணி நேரம் ஆகுது லைவ் போட்டு, நாலே நாலு பேர் தான் இருக்கீங்க. ஏப்பம் பலமா இருக்கு, சாப்பாடு பலமா? ஆமாங்க, சாம்பார் சாம்பார் உருளைக்கிழங்கு, அதனால ஏப்பம் கொஞ்சம் பலமாத்தான் வரும். வயசாயிருச்சுல்லங்க, அதனால அப்படி. உங்கள் பெயர் என்ன, எந்த ஊர்? விரும்பினால் சொல்லுங்கள், இல்லை என்றால் விடுங்கள். இப்போ வரைக்கும் என் பேர் ஊர் தெரியாம தான் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்களா? என் முதல்ல என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முதல்ல லைக் போட்டீங்களா? லைக் போட்டு அப்புறம் வந்து என்னோட பேர் வந்து ரேவதி, ஊர் வந்து கொமராவளையம், கரூர் மாவட்டம்.
சரி, ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருமே சேட் பண்ணல. ஓகே, லைவுக்கு வந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு லைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். பாய்.